இட்லியே வேண்டான்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி இட்லியும் இந்த தக்காளி சட்னி கொஞ்சம் சாம்பாரும் இருந்துச்சு அப்படின்னா செமையாக இறங்கிடுங்க. ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இப்போ வந்து இந்த தக்காளி சட்னி ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு பண்ணுற மாதிரி ஒரு தக்காளி சட்னி. நம்ம எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி சட்னி பண்ணுவோம். பட் இப்போ நான் வந்து இந்த மெத்தடில் வந்து நான் வந்து நான் பண்ணுற மெத்தடில் உங்களுக்கு காமிக்கிறேன். இது மாதிரி இன்னொரு தக்காளி சட்னி நான் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து வேறு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட். எல்லாமே டிஃப்ரெண்ட் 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 தான் சட்னிஸ். இப்போ வந்து இதிலேருந்து ஒரு மூணு தக்காளி நான் வந்து எடுத்துக்க போகிறேன். ஸோ ஒரு தக்காளிக்கு ஒரு ஸ்பூன் மேனிக்கு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா மூணு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இதில் வந்து ஆறு இந்த பேடிகை சில்லி, அதாவது நம்ம அந்த கர்நாடகாவில் சொல்லுவோம் இல்லையா பேடிகை சில்லி இருக்கும். இது வந்து கலர் நல்லா கொடுக்கும், காரம் கம்மியாக இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு ஆறு சில்லி எடுத்து வச்சுருக்கேன். நீட் நீட்டாக வேறு இருக்குது பாருங்க. இப்போ இந்த மூணு தக்காளியை வந்து நான் நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து பருப்பெல்லாம் வறுத்துட்டு நம்ம தக்காளியும் போட்டு வதக்கலாம். இப்போ கடாயை காய வச்சுருக்கேன். நம்ம வந்து இந்த பருப்பு வறுத்துக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். சும்மா ஒரு இந்த மூணு ஸ்பூன் கடலை பருப்பு, இதில் மூணு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம மிளகாயை போட்டுக்கலாம். இப்போ பருப்பு லேசாக வறுபட்டு எடுத்து இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் இந்த மிளகாயை போட்டுக்கலாம். இது இந்த பேடிகை சில்லி கர்நாடகா மிளகா. இப்போ இந்த மிளகாயும் பருப்பு வறுபட்டு எடுத்து கொஞ்சம் இஞ்சி போடுறேன். நான் தக்காளி காமிக்கும்போது இஞ்சி காமிக்கல, மறந்துட்டேன். இது இஞ்சி போடலாம். இதில் நான் வந்து பூண்டு வெங்காயம் ரெண்டுமே நான் சேர்க்கலை, இஞ்சி மட்டும்தான் சேர்க்குறேன். இந்த சட்னிக்கு வந்து நான் இப்படி தான் பண்ணுவேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தக்காளியை போட்டுடலாம். இப்போ இது வதங்க ஆரம்பிச்சிருக்கு. நாம் வந்து இதை மூடி போட்டு மூடிடலாம். ஒரு மூணு நிமிஷம் அந்த மாதிரி மூடி போட்டு கொஞ்சம் வதக்கலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுத்து, நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் பெரட்டி விடலாம். இப்போ வந்து இந்த சட்னிக்கு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி மூடி வச்சோம் அப்படின்னா நல்லாவே வந்து சாஃப்ட் ஆகிடும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். அவ்வளோதாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் வதங்கி எடுத்து போகிறோம். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதை கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அரைக்கலாம். இப்போ இந்த தக்காளி சட்னிக்கு வதக்கிறது நல்லா ஆறி போயிடுத்து நம்ம இதை அரைச்சிட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ இந்த சட்னி அரைச்சாச்சு. நம்ம வந்து இதை கிண்ணத்தில் மாற்றிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பி இதில் போட்டுக்கலாம். இப்போ இதை உளுந்து கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இதை நம்ம சட்னியில் கொட்டிடலாம். இந்த சட்னியை இட்லியோடு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா சும்மா அருமையாக இருக்கும். இப்போ நம்ம தக்காளி சட்னி கொஞ்சம் கொஞ்சம் சாம்பார் அதை வச்சு நம்ம இட்லி சாப்பிட்டோம் அப்படின்னா சும்மா ஜிகு ஜிகு ஜிகுன்னு இறங்கிடும். இப்போ இட்லியே வேண்டான்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி இட்லியும் இந்த தக்காளி சட்னி கொஞ்சம் சாம்பாரும் இருந்துச்சு அப்படின்னா செமையாக இறங்கிடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சட்னி. இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.